வாழ்க்கைக்கு தானே கேட்டு வந்திருக்க. உன் வாழ்க்கை இன்னைக்கு நிம்மதி இல்லாம இருக்கு, என் வாழ்க்கையை சரியாகி கொடுன்னு கேட்டோம். சரி பண்ணி கொடுக்கணுமாடா? சரி பண்ணி கொடுக்கணுமா? உண்மையா? உண்மையா சரி பண்ணி கொடுக்கணுமா? நீ சரி இல்லையாமே, ஏன்?
ஆமாம் சார். என்னால் சரியாக இருக்க முடியல.
அதான் காரணமா காட்டுது. அப்ப நீ சரியாயிரு, செஞ்சு கொடுத்துருவோம். சரி தானே? சரி, அதே போல நம்ம எந்த இடத்துக்குமே நிரந்தரமா போக மாட்டோம்ன்றோம், எந்த இடத்துல நிரந்தரமா இருக்க மாட்டோன்றோம். அப்ப நம்ம சரியா இருந்தா வாழ்க்கை சரியா இருக்கும்.
சரி சார்.
சொல்ற வார்த்தை புரியுதா?
புரியுது சார்.
சொல்ற புரிஞ்சா?
புரியுது சார்.
அதாவது நான் இந்த கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சேன், இந்த கோயிலுக்கு போய் வேண்டுதல் வச்சேன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்ம சொல்றது, நம்ம கடைபிடிக்கிறதும், நம்ம சரியா இருந்துக்கிறணும்.
ஆமாம் சார்.
அதை நீ செஞ்சிரு, சரியாயிரும். சரிதானடா? அதே போல கூட பிறந்த பிறப்புக்கும் நிம்மதி இல்லாம இருக்கு. அதே போல வீட்லயும் உடல் ரீதியா பாதிப்பு இருக்கு, எனக்கும் உடல் ரீதியா பாதிப்பு இருக்கு. அதையும் சரியாகி கொடுத்துருவோமா? அப்ப ஏன் தெய்வம்லாம் வேடிக்கை பார்க்குதா? வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. யார் தெய்வம்? உங்க தெய்வம். சொல்ற பொருள் இல்லை. அப்ப உங்க தெய்வத்தையும் பேச வச்சு கொடுத்துறேன், உங்க தெய்வத்தையும் உனக்கு பிடிச்சி கொடுத்துறேன். இப்பயே சொல்ற வார்த்தை புரியுதா? மறந்துடக்கூடாது ரமணே. ஆனா நான் சொல்றதை நீங்க கடைபிடிச்சிடணும். வர்ற பௌர்ணமி அன்னைக்கு உன் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரணும். சொல்ற வார்த்தை புரியுதா? உன் குலதெய்வத்துக்கு போய் ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுட்டு வந்துடும். ஒரு வேண்டுதல், ஏற்கனவே வேண்டுதல் ரெண்டு வச்சிருக்க, இன்னும் ஒண்ணு வச்சிரு. சொல்ற வார்த்தை புரியுதாடா? ஏற்கனவே ரெண்டு வச்சுட்டடா, இன்னும் ஒண்ணு வச்சிரு. மறந்துடக்கூடாது ரமணே. அப்பதான் எல்லா பிரச்சனையும் தீர்வாகும், சரியாகும். சரி, நீங்க சரி பண்ணி கொடுக்க மாட்டீங்களா? என் குலதெய்வத்திட்ட போக சொல்றீங்க, நான் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு தான் உனக்கு ஊண்டுதலா உறுதுணையா கூட வர்றேன்னு சொல்றேன். சொல்ற வார்த்தை புரியுதா?
நான் நினைக்காத நேரமும் இல்லை சாமி.
செஞ்சிருவோம்டா, நான் தான் செஞ்சிருன்னு சொல்லிட்டேனே.
நான் திருவிழா நடத்தலான்னு ட்ரை பண்ணுறேன். நான்
இதை புடிடா முதல்ல.
20 வருஷமாக பூட்டியே இருக்குங்க.
அடே இர்ரா, இந்த புடி. நல்ல வார்த்தை கெடுக்கணும். உன் தெய்வத்திட்ட போவேன், உன் தெய்வத்திட்ட வேண்டு வச்சுக்கிடுவேன். அது போல எந்த ஒரு குறையும் இல்லாமல் கண்டிப்பா நானும் பக்கபலமா கூட வந்து நின்று முடிச்சு கொடுக்குறேன். இதை மஞ்சள் துணியால் முடிச்சு வச்சுக்க. 11 ரூபா காணிக்க பக்கத்துல உன் குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சுக்க. உள்ள 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க. இதுக்கு முன்னால 48 நாளும் சுட்டியால விளக்கு போடு. உன் வீட்டுல விளக்கு போட்டாலும் சரி, இல்ல ஆலயத்தில் போய் விளக்கு போட்டாலும் சரி, மறந்துடக்கூடாது ரமணே. 48 நாளைக்கும் அதுக்கப்புறம் ஒரு 21 நாளைக்கு தடை உடைஞ்சிரும். உன் தெய்வமும் கூட வந்துடும், நானும் கூட வருவேன். மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. உன் முயற்சி கண்டிப்பா வெற்றி அடையும். அதே போல உன் வாழ்க்கையில இருக்க பிரச்சனையும் கண்டிப்பா தீர்வாயிரும். முக்கியமா நீ சரியா இருக்கலையா, நீ சரியா இருக்கணுமா?
குழு கசிச்சிங்களா?
இதை புடி. இது எப்பவுமே உன் கூட வச்சுக்க, மறந்துடக்கூடாது ரமணே.
குழு கசினீங்களா?
அதே போல இதை புடி. அதே போல வீட்டுல உடல் ரீதியாகவும் பாதிப்பு இருக்குன்னு சொன்னேன். இதை உடலுக்கு வீட்டுக்கு கொடுத்துரு. இந்த கனியை புடி, எல்லாருக்கும் கொடுத்துரு. சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும். கூட பிறந்த பிறப்புக்கு வாழ்க்கையில சரியில்லாம இருக்கான், அதையும் சரியாகி கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. அதே போல உங்க இடத்துனால ஒரு பிரச்சனையாகி இன்னைக்கு நீங்க நல்ல வார்த்தை கேட்டோம்னா அந்த இடத்தை இழந்து நின்றுட்டீங்க. ஆனா அந்த இடத்தை எங்களுக்கு மீட்டு எடுக்க முடியுமான்னு பார்த்தா அதுக்கான காலம் இருக்கு. அவசரப்படாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். பக்கபலமா உங்க குலதெய்வத்தை கூடயே அனுப்பி விடுறேன். நானும் வர்றேன். போயிட்டு வா.